வணக்கம். நம்ம ஆன்மீகம் தமிழ் யூடியூப் சேனலுக்குள்ளே உங்களை வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். புதிதாக குடிபுகும் புது வீட்டிற்கு பால் காய்ச்ச, புது வீடு கிரகப்பிரவேசம் செய்ய, திருமண வைபோகத்தை சுபிக்ஷமாக நடத்த
இந்த தை மாதத்திற்கான சிறந்த நாட்கள் எது, அது மட்டுமல்ல பூமி பூஜை செய்வதற்கான சிறந்த நாள் நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் நம்ம பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம்.
வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார் அப்படின்னு பொதுவான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது உண்மையிலும் உண்மைதான். ஒரு வீட்டை கட்டுவதும் கல்யாணம் செய்வதும் திருமணத்தை வைபோகமாக நடத்தி வைப்பதும் ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான விஷயமாக தான் பார்க்கப்படுது. கல்யாணம் செய்வதற்கு ஒரு குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் அசதி, பண கஷ்டம், மன கஷ்டம் போன்ற பல கஷ்டங்கள் எல்லாருக்குமே வரும். அந்த வகையில் ஒரு திருமணம் செய்வதற்கான முடிவுகளை எடுப்பதற்கு பல முறை பல யோசனைகள் செய்து அந்த திருமணத்தை செய்து முடிப்பார்கள். அந்த திருமணத்தை வரப்போகும் புதிய தை மாதத்தில் செய்வதற்கான நல்ல நாள் என்ன, என்னென்ன கிழமையில் அந்த நல்ல சுப முகூர்த்த தினம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே எந்த ஒரு சுப முகூர்த்தம் நல்ல காரியம் செய்வதற்குனாலும் வளர்ப்பிறையாக எடுத்துக்குவது ரொம்பவே விசேஷம். அப்படி தை மாதத்தில் வளரக்கூடிய வளர்ப்பிறை நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தை மாதம் 7ஆம் தேதி இங்கிலீஷ் டேட்டில் பார்த்தோன்னா 21 ஜனவரி 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது. அடுத்த சுப முகூர்த்த தினம்னு பார்த்தோன்னா தை மாத 10ஆம் தேதி இங்கிலீஷ் டேட்டில் பார்த்தோன்னா ஜனவரி 24ஆம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. அடுத்த சுப முகூர்த்த தினம் அப்படின்னு பார்த்தோன்னா தை 28ஆம் தேதி பிப்ரவரி 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த 3 தினங்களும் திருமணம் வைபவம் செய்வதற்கான வளர்ப்பிறை சுப முகூர்த்த தினமாகவே பார்க்கப்படுது. இந்த நாளில் திருமணம் செய்து வாழ்வில் சுபிக்ஷமாக வாழலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா எல்லாருக்குமே சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆசை. எப்படியாவது ஒரு சின்ன இடத்துல வீடு கட்டி நமக்கே நமக்கான ஒரு சொந்த வீடு, அந்த வீட்டின் சாவியை நம்ம கையில் வாங்கும் பொழுது இருக்கிற ஒரு திருப்தியும் சந்தோஷமும் ஒவ்வொருவரும் அதை அனுபவித்து பார்ப்பவர்களுக்குத்தான் தெரியும் அந்தளுடைய சந்தோஷம் என்ன அப்படின்னு. அப்படி சொந்த வீட்டில் குடிபுகும் அல்லது வாடகை வீட்டில் பால் காய்ச்சுவதற்கான நல்ல நாள் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீட்டுக்கு போகிறதா இருந்தால் பால் காய்ச்சிட்டு வாடகைக்கு நம்ம போயிடுவோம். அதுவே சொந்தமாக வீடு வாங்கி கட்டி அதை கிரகப்பிரவேசம் பண்ணுவதற்கான நல்ல நாள் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நல்ல நாளில் பால் காய்ச்சுவதோ கிரகப்பிரவேசம் செய்வதோ, அது மட்டுமல்ல வாசக்கால் வைப்பதற்கு, வீடு கட்டிக்கிட்டு இருக்கவங்க வாசல் கால் வைப்பதற்கு அப்படின்னு சில நல்ல நாள் பார்ப்பாங்க. நிலை வாசலை வைப்பதற்கு நல்ல நாள். இந்த நாளை ஒவ்வொன்றாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதுசாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்பவர்கள் தை மாதத்தில் வரும் 7ஆம் தேதி, அதாவது இங்கிலீஷ் தேதியில் பார்த்தோன்னா ஜனவரி 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. அடுத்த சுப முகூர்த்த தினம் அப்படின்னு பார்த்தோன்னா தை 28ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த இரண்டு நாட்களுமே மிக மிக ஒரு அற்புதமான நாள். சொந்தமாக வீடு கட்டி குடிபுகுபவர்கள் கிரகப்பிரவேசம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த இரண்டு நாட்கள், அதுவும் தை மாதத்தில் வரும் இந்த இரண்டு நாட்களை தேர்வு செய்து கொள்ளலாம். அதே போல் வாடகைக்கு வீடுக்கு போகிறவங்க பால் காய்ச்சுவதற்கு இந்த இரண்டு நாட்களையுமே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். இந்த இரண்டு நாட்களில் பால் காய்ச்சி வாடகை வீட்டில் குடிபுகுபவர்கள் கண்டிப்பாக சொந்தமாக வீடு கட்டி குடிபுகுவதற்கான வாய்ப்பு தாராளமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, புதிதாக வீடு கட்டிக்கிட்டு இருக்கவங்க வாசக்கால் வைப்பதற்கு நல்ல நாள் பார்ப்பாங்க. அந்த நாள் என்னன்னு பார்த்தோன்னா தை 7ஆம் தேதி ஜனவரி 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் தை 28ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த இரண்டு நாளும் கிரகப்பிரவேசம் செய்வதற்கான அதே நாட்கள் தான். அந்த இரண்டு நாளையும் வாசல் கால் வைத்து பூஜை செய்வதற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். சொந்த வீட்டில் குடிபுகும் யோகத்தை பிரம்மாண்டமாக பெற்று வாழ்வில் சுபிக்ஷமாக வாழலாம். சொந்தமாக வீடு கட்டணும், மனை வாங்க போகிறோம், மனை பூஜை செய்வதற்கு, வாஸ்து பூஜை செய்வதற்கு மிக மிக ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த வாஸ்து நாள் தான். அந்த வாஸ்து நாள் அதிபதி அப்படின்னு பார்த்தோன்னா வாஸ்து பகவான், வாஸ்து புருஷர் அப்படின்னு சொல்லப்படும் இந்த வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நாளை தான் வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வருடத்தில் 8 வாஸ்து நாட்கள் மட்டும்தான் வரும். அந்த 8 நாட்களிலும் வாஸ்து புருஷர் 1.5 மணி நேரம் கண் விழித்திருப்பார் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. திரும்பவும் அவர் தூங்க போயிடுவார். அந்த நேரத்தை வாஸ்து பூமி பூஜை, மனை பூஜை செய்வதற்கு ரொம்பவே உகந்த ஒரு நேரமாக பார்க்கப்படுது. கட்டடம் கட்டுவதற்கும் பஞ்சபூத சக்திகளுக்கும் நெருங்கிய தொடர்புகள் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த விஷயப்படி பார்த்தோன்னா பூமியின் இலகுத்தன்மையை கணக்கெடுத்து அதைப்படி தான் கணக்கெடுத்து வைத்திருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். பூமியோட இலகுத்தன்மையை பயன்படுத்தி அந்த நாளில் வாஸ்து வழிபாடு நம்ம செய்தோன்னா கட்டடம் கட்டும் பணி எந்த ஒரு தங்கு தடை இல்லாமல் நல்ல முறையில் கட்டடம் வளர்ச்சி பெறும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வாஸ்து நாளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. பொதுவாகவே பார்த்தோன்னா சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி அப்படிங்கிற 8 மாதங்களில் வரும் இந்த வாஸ்து நாளில் பூமி பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பான விஷயம். அப்படி பார்த்தோன்னா தை மாதத்தில் வரும் வாஸ்து நாள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாஸ்து நாள் என்னைக்குன்னு பார்த்தோன்னா தை 12ஆம் தேதி ஜனவரி 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. அதில் வாஸ்து புருஷர் கண் விழித்திருப்ப அந்த 1.5 மணி நேரம் வாஸ்து நேரம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த நேரம் காலை 9:57 மணியிலிருந்து 11:27 மணி வரைக்கும் இருக்குது. இந்த வாஸ்து நேரத்தில் பூமி பூஜை செய்யலாம். அது மட்டும் அல்ல, பூஜை போடுவதற்கான மிக மிக ஒரு உன்னதமான அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த 10:51 11:27 மணி வரையிலான நேரத்தில் பூஜை போட்டு வாஸ்து பகவானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சுபிக்ஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.